Audio Jungle.
Hi friends, welcome to Fun Family. Sunday night நாங்கள் தெப்பக்குளத்துக்கு போயிருந்தாங்க. தெப்பக்குளத்துக்கு போயிட்டு பாப்பாக்கெல்லாம் செம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
வர்ணி மணிங்க தட்வி மணிங்க எடுங்க.
நாங்கள் வந்து படிக்கட்டு சைடில் உட்காந்துட்டோங்க. அவங்களுக்கு தண்ணியை பார்த்துட்டு விளையாடுறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ஏதாவது ஒரு டான்ஸ்.
அங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்துக்கிட்டோம்.
இந்த பாட்டுக்கு எடுங்க. நீங்க ஆடுனீங்கல்ல.
பாப்பாவை டான்ஸ் ஆட சொன்னேன். பெரிய பாப்பா வந்து வெக்கப்பட்டு இருந்தாங்க.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
எங்கள் சின்ன பாப்பா தாங்க செம்ம ஆட்டம். இங்கேருந்து அங்கே ஓடுறது, டான்ஸ் ஆடுறது, தெரியாதவங்ககிட்ட போய் பேசுறது, செம்ம ஆக்டிவாக இருப்பா அவள் எப்போவுமே. ஸோ அவ வந்து செம்மையாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்க இடத்துல வந்து மேக்ஸிமம் கூட்டமே இருக்காது.
ம்.
ஸோ இப்போ நான் அங்கே தாங்க உட்காந்துருக்கோம். நான் அங்கேயே அவ்வளோ கூட்டம். ஏன்னா நிறைய கடைகள் ஸோ அந்த பக்கம் வந்ததுனால கூட்டம் அங்கேயே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே பாப்பாக்கெல்லாம் வச்சு செம்மையாக ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளத்தை சுற்றி சுற்றி செம்மையாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ ஃபோட்டோஸ் அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நைட் டைமில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இல்லை நாலு பக்கமும் நிறைய மக்கள் இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஜே ஜே அப்படின்னு இருந்துச்சுங்க. நாங்களும் சூப்பர் சூப்பராக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஆனால் இவளுக்கு வரவே மாட்டேன்ட்டாளுங்க. செம்ம ஓட்டம் ஆட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலில் கொண்டு விளையாட விட்டுட்டோங்க. சிறுசுக்கு வந்து ரொம்ப அந்த பால் ரொம்ப பிடிக்கும். அவள் ஏறி சருகிறத விட அந்த பாலில் தான் அதிகமாகவே சருகி விளையாடுவாள். அவளும் பார்த்தீங்கன்னா சூப்பராக குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த துப்பாக்கியை வச்சு பலூன் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என் வீட்டுக்கார பண்ண சொல்லி ஸோ பண்ண மாட்டேன்ட்டாரு. ஸோ அவங்க பக்கத்தில் ஒருத்தவங்க பண்ணாங்க, அதை வச்சு எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பானிபூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோங்க. இது பானி வாலா அப்படின்னு சொல்லியிருக்கோங்க. 6 பூரி தருவாங்க. 6மே வேறு வேறையாக இருக்கும். லாஸ்ட்டில் தயிரில் தேனும் மிச்சர்லாம் போட்டு தருவாங்க. அது சாப்பிட்றக்காகவே 5 பூரி சாப்பிட்றதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஆசையாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாப்பாக்களும் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கு பானிபூரி பூரி மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. ஆனால் சாப்பிட்டு முடிக்கும்போது அதுவும் அந்த அண்ணாவே அவங்களாவே கொடுத்துட்டாங்க. வேறு இவங்களுக்கு தேவையான டாய்ஸு எல்லாம் வாங்கிட்டு சூப்பராக அதை வச்சு விளையாடிட்டு இருந்தோம். அவங்க விளையாடுறாங்களோ இல்லையோ, 90s kids mom dad தான், நம்ம தான் விளையாடுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு டாக்டர் செட்டு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கினதுலேருந்தே வீட்டில் வந்து ஊசி போடுறேன் மாத்திரை தரேன்னு சொல்லிட்டு செம்ம காமெடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மாரியம்மன் கோயிலில் திருவிழா நடந்துட்டு இருந்துச்சுங்க. அது இன்னைக்கு சாமி வந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போகவும் அந்த ரோட்டில் தான் போயிட்டு இருந்தாங்க. அதை உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். மாரியம்மன் தரிசனம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் கொஞ்ச நேரம் நின்று சாமியை கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து வீட்டுக்கு போயிட்டோங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
Audio Jungle.